தொலைக்காட்சியினூடாக யூடியூபினூடாக சத்தியவசன நிகழ்ச்சியில் இணைந்திருக்கும் உங்கள் யாவருக்கும் கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். செழிப்பே இல்லாத இடங்களிலே ஒரு மனிதன் ஆசீர்வதிக்கப்பட முடியுமா? ஒன்றுமே இல்லாத இடங்களிலே, வறட்சி காணப்படுகின்ற நேரங்களிலும் கூட நாங்கள் ஆசீர்வாதத்தையும் செழிப்பையும் உயர்வுகளையும் காண முடியுமா? முடியவே முடியாது. இது மனிதர் சொல்லுகிற காரியம். ஆம், ஒன்றும் இல்லாத இடங்களிலே, வனாந்திரமான வறண்ட இடங்களிலே ஒரு மனிதனும் ஒன்றுமே செய்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவே முடியாது. ஆனாலும் நாங்கள் ஆராதிக்கிற கர்த்தராகிய தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளிகளிலே ஆறுகளையும் உருவாக்குகிற கர்த்தராயிருக்கிறார். ஒன்றுமே இல்லாத இடங்களிலே அவர் காரியங்களை வாய்க்க பண்ணுவதற்கு கூட வல்லமை உள்ள கர்த்தராயிருக்கிறார். அப்படிப்பட்ட கர்த்தர் எப்படி தன்னுடைய ஜனங்களை நடத்தி கொண்டு வந்தார் என்பதை நாங்கள் வேதாகமத்தினூடாக பல காரியங்களினூடாக நாங்கள் அறிந்து கொள்ளலாம். பல இடங்களிலே ஒன்றுமே இல்லை, எல்லாமே வனாந்திரம், செழிப்பே இல்லை, அவர்களுடைய பார்வையில எல்லாமே சாத்தியமற்ற காரியங்கள் தான் இருக்கிறது. ஆனாலும் அப்பேற்பட்ட காரியத்திலே இருந்து கர்த்தர் கர்த்தருடைய பிள்ளைகளை ஆசீர்வாதமாக, செழிப்புள்ளவர்களாக, குறைவற்றவர்களாக நடத்தி கொண்டு வந்து ஆசீர்வதித்த பல காரியங்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம், வாசித்து நாங்கள் அறிந்து கொண்டிருக்கிறோம். இந்த காலை நேரத்திலும் நாங்கள் வேதாகமத்திலே ஒரு பகுதியை நாங்கள் வாசிப்போம். உபாகமம் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் ஏழாம் வசனத்தை நாங்கள் வாசிப்போம். போஜன பதார்த்தங்களை அவர்கள் கையிலே பணத்துக்கு வாங்கி புசித்து, தண்ணீரையும் அவர்கள் கையிலே பணத்துக்கு வாங்கி புசியுங்கள். உன் தேவனாகிய கர்த்தர் உன் கையின் கிரியைகளில் எல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார். இந்த பெரிய வனாந்திர வழியாய் நீ நடந்து வருகிறதை அறிவார். இந்த நாற்பது வருஷமும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருந்தார், உனக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று சொல்லுகிறார் என்றார். இது ஆண்டவருடைய சத்தியமான வார்த்தை.
இந்த நாற்பது வருடங்கள் ஒன்றுமில்லாத பெரிய வனாந்திரத்தினூடாக கர்த்தர் இஸ்ரவேல் மக்களை எகிப்திலே இருந்து கானானை நோக்கி அழைத்து செல்லுகிறார். லட்சக்கணக்கான மக்கள், திரள் திரளான ஒரு மக்கள் கூட்டம் வனாந்திரத்திலே நடந்து போகிறார்கள். பிரியமானவர்களே, ஒரு வனாந்திரத்திலே ஒன்றுமே இல்லை, செழிப்பு இல்லை, ஒரு வேலை வாய்ப்பு இல்லை, அல்லது பொருட்களை வாங்குவதற்கோ விற்பனை செய்வதற்கோ வியாபார ஸ்தலங்கள் இல்லை, சில வேளையில தண்ணீர்கள் கூட இல்லை, நிழலுக்கு மரங்கள் கூட இல்லை. அப்படியான வனாந்திரத்திலே வழியாகத்தான் இந்த இஸ்ரவேல் மக்களை நடந்து வருகிறார்கள். அவர்கள் நடந்து வருகிறது வந்து வனாந்திரமாய் இருந்தது. ஆனாலும் பிரியமானவர்களே, அவர்களை நடத்தி வந்த கர்த்தர் மிகவும் வல்லமை உள்ள கர்த்தராயிருந்தார். வானத்தின் மதகுகளை திறந்து அந்த ஜனங்களை மன்னாவினாலே போஷித்தார். கன்மலையை பிளந்து தண்ணீரை கொண்டு வந்து குடிப்பதற்கு கொடுத்தார். இப்படியாக அவர்கள் நடந்து வந்த பாதைகள் முழுவதிலும் கர்த்தருடைய கரம் இருந்தது. அவர்கள் இந்த பாதை வழி பயணத்திலே அவர்கள் நடந்து வரும் பொழுது பல தேசத்தின் எல்லைகளை அவர்கள் கடந்து வர வேண்டியதாய் காணப்பட்டது. பல மக்களுடைய எல்லைகளின் தேசத்தின் எல்லைகளை அவர்கள் கடந்து வருகிற பொழுது ஆண்டவர் அவர்களை அழகான முறையிலே வழி நடத்துகிறார். இப்பொழுது கூட நாங்கள் பார்க்கும் பொழுது அவர்கள் ஒரு தேசத்தின் எல்லையை அவர்கள் கடந்து வருகிறார்கள். சேயீரிலே குடியிருக்கின்ற யாக்கோபின் குமாரனாகிய ஏசாவினுடைய புத்திரரின் எல்லையை அவர்கள் கடக்க வேண்டியதாய் இருந்தது. அப்பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், அந்த மக்களின் எல்லைகளை அவர்கள் கடந்து போகும் பொழுது அவர்களிடத்திலே போஜன பதார்த்தங்களையும் தண்ணீரையும் பணம் கொடுத்து வாங்கி நீங்கள் புசித்து நீங்கள் குடியுங்கள். இலவசமாக அவர்களிடத்தில் ஒன்றும் வாங்க வேண்டாம். அடுத்த வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், ஏனென்றால் நீங்கள் இந்த நாற்பது வருட காலங்களும் இந்த வனாந்தரத்திலே நடந்து வந்திருக்கிறீர்கள். இந்த நாற்பது வருட காலத்திலும் உங்களை வழிநடத்திய கர்த்தராகிய நான் உங்களோடு கூட வந்திருக்கிறேன். ஒன்றுமே குறைவுபடாமல் நான் உங்களை நடத்தி இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பார்த்தீர்களா, எவ்வளவு அதிசயமான, எவ்வளவு அற்புதமான, எவ்வளவு வல்லமை நிறைந்த கரிசனையுடைய ஒரு கர்த்தருடைய வழிநடத்தலின் கீழ் இந்த மக்கள் வரும் பொழுது அடிமைகளாகத்தான் வந்தார்கள். அவர்கள் பணங்களை சம்பாதித்து அவர்கள் சம்பளங்களை வாங்கியதாக வேதாகமத்திலே எந்த இடத்திலும் நாங்கள் வாசிக்க முடியாது. ஆனாலும் ஆண்டவர் என்ன செய்கிறார்? அந்த வனாந்திரத்திலும் கூட அவர்களுடைய கைகளின் கிரியைகளில் இருக்கிறதை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதை காண்கிறோம். பார்த்தீர்களா? உலகம் ஒரு மனிதனுடைய உயர்வை, உலகம் ஒரு மனிதனுடைய செழிப்பை, உலகம் ஒரு மனிதனுடைய செல்வாக்கை எப்படி சொல்லுவார்கள்? அவர்கள் வாழுகிற இடங்கள், அவர்கள் செய்கிற தொழில்கள், அல்லது அவர்களுடைய குடும்ப பின்னணி, அவர்களுடைய கல்வி, அவர்களுடைய மேன்மை, இவைகளை வைத்துத்தான் இந்த மனிதன் ஆசீர்வதிக்கப்பட்டவன், இவன் செழிப்பானவன், இவன் கையிடுகிற காரியங்கள் வாய்க்கின்றது என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனாலும் எங்களுடைய தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் மக்களை நடத்திய பொழுது அவர்கள் ஒன்றுமில்லாமல் சுத்தமான அடிமைகளாக மாத்திரம் ஒரு தேசத்திலே வாழ்ந்து அவர்கள் அந்த வாழ்க்கையில இருந்து வெளியே வந்தவர்கள். அவர்களை ஆண்டவர் என்ன செய்கிறார்? அந்த வனாந்திரத்திலும் ஒரு குறைவும் இல்லாமல் அவர்களுடைய பயண பாதையில கூட, இந்த எல்லைகளை கடந்து வரும் பொழுது கூட பணத்தையும் அவர்களுடைய போஜன பதார்த்தத்தையும் அவர்கள் புசித்து குடிப்பதற்கு அவர்களுடைய சொந்த பணத்தை கொண்டு வாங்குவதற்கு தான் கர்த்தர் கட்டளை கொடுக்கிறார். ஏனென்றால் அவர்களை நடத்திய கர்த்தர் அந்த மக்களை ஒருவரிடமும் கையேந்துவதற்கு இடம் கொடுக்கவில்லை. அவ்வளவு வல்லமை நிறைந்த கர்த்தர். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட கர்த்தர் அந்த இஸ்ரவேல் மக்களை மாத்திரமல்ல, இன்று என்னையும் உங்களையும் நடத்தி கொண்டு வருகிறார். எங்கள் குடும்பங்களை நடத்துகிறார், எங்கள் பிள்ளைகளை நடத்துகிறார். எங்களை அண்டி இருக்கிற அனைத்து காரியத்திலும் அவர்தான் எங்களை நடத்தி கொண்டு வருகிறவர். இது மறுக்க முடியாத உண்மையாய் இருக்கிறது. இன்று நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில வனாந்திரமான காரியங்களிலே நாங்கள் நடந்து போவதை போல இருப்போமா? அல்லது நாங்கள் கையிட்டு செய்கிற காரியங்களிலே ஒன்றிலும் எங்களுடைய காரியங்கள் வாய்க்காதே போய் தோல்வி அடைந்து இருக்கிறோமா? அல்லது எங்களுக்கு சம்பாத்தியத்துக்கு அல்லது நாங்கள் முன்னேறுவதற்கு எங்களுக்காக ஒரு திட்டமே இல்லை, நாங்கள் ஒன்றும் இல்லாதவர்களைப் போல இருக்கிறோம், நாங்கள் ஒரு இடத்திலே அப்படியே நாங்கள் சிக்கப்பட்டு இருக்கிறோம் என்று கூட நாங்கள் நினைத்திருக்கிறோமா? இந்த காலையில நாங்கள் நேசிக்கிற கர்த்தர், எங்களை வழி நடத்துகிற கர்த்தர் சொல்லுகிறார், வனாந்தரமான இடங்களிலும் எங்களை ஆசீர்வதிக்க அவர் கர்த்தர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். செழிப்பற்ற இடங்களிலும் அவர் எங்களை உயர்த்துவதற்கு வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஒரு கூட்ட மக்களை வழிநடத்திய கர்த்தருடைய கரம் இன்றும் குறுகி போகவில்லை. அவர் எங்களோடு இருக்கிறார். ஆனால் நாங்கள் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். அன்று இஸ்ரவேலர் தங்களுடைய பயண பாதைகள் அனைத்தையும் கடந்து வரும் பொழுது ஆண்டவர் திட்டமிட்டு கொடுத்த பாதைகளின் மத்தியிலே அவர்கள் நடந்து வந்தார்கள். ஆண்டவர் எந்த பாதையிலே செல்ல வேண்டுமோ என்று கட்டளையிட்டாரோ அந்த பாதையிலே சென்றார்கள். எங்கு தங்கி தரித்திருக்க வேண்டும் என்று கட்டளை கொடுத்தாரோ அங்கு அவர்கள் இளைப்பாறி தங்கி தரித்தார்கள். அவர்களுடைய புறப்படுதல், அவர்களுடைய தங்குதல், அவர்கள் கூடாரம் போடுகிற இடங்கள் அனைத்தும் கர்த்தருடைய வழி நடத்தலுக்கு கீழே தான் இருந்தது. ஏனென்றால் அவர்களை கர்த்தருடைய கரம் தான் அந்த நாற்பது வருடம் வனாந்திரத்திலே நடத்தியது. இன்று எங்களுடைய வாழ்க்கை அவருடைய வழி நடத்தலுக்கு நாங்கள் கொடுக்கும் பொழுது எங்களுடைய வாழ்க்கை வனாந்திரமாய் இருக்கலாம், செழிப்பற்றதாய் இருக்கலாம். அந்த வனாந்திரத்திலும் எங்களை நடத்துகிற கர்த்தருடைய கரம் எங்கள் தேவைகள் மத்தியிலும் எங்களை வழிநடத்த வல்லமை உள்ளதா இருக்கிறார். நாங்கள் விசுவாசிப்போமா? வனாந்திரத்திலும் வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உருவாக்குகிற கர்த்தர் எங்களை வழி நடத்துவதற்கு இன்றும் உண்மை உள்ளவராயிருக்கிறார்.